ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் வந்து பொங்கல் கொண்டாடினோம். பொங்கல் வந்து எப்படி கொண்டாடணும், ஒரு இயற்கை வளத்துக்காக நடுவில் கொண்டாடினோம். அப்படின்னா வயல், நல்ல வெள்ளம் வசதி, அப்படின்னா தண்ணி அருவி எல்லாம் உள்ள இடத்துல தான் நாங்கள் கொண்டாடினோம். அது எந்த இடம்னா நம்ம மண்டைக்காடு போகிற வழியில் சங்க கட்டிடம் அந்த இடத்துல தான், கோட்டை விளை அந்த இடத்துல தான் நாங்கள் கொண்டாடினது. சரியாக இருந்த அந்த லொக்கேஷன் வயலுக்குள்ளே நடு இதில் வந்து ஒரு ஹால் போல், ஒரு வலை போல் கிடக்குது, அதில் ஒரு கிரவுண்டு போல், அதில் தான் கொண்டாடினோம். செம்மையான லொக்கேஷன், இடம் சூப்பராக இருந்து அவங்க நாங்கள் எல்லோரும் சேர்ந்து கொண்டாடினது எனக்கு ரொம்ப ஒரு அனுபவமாக இருந்து, புது அனுபவமாக இருந்து. ஏன்னா நம்ம இப்படி வீட்டில் கொண்டாடாமல் யாருமே இருக்காது. ஆனால் இதில் வந்து நிறைய பேர் ஒரு பேர் இருப்பாங்க. சேர்ந்து அவங்கள கூட கொண்டாடும்போது நம்ம மனசுக்கு ரொம்ப நிம்மதி, ரொம்ப நல்ல சூப்பராக இருந்து. இது மாதிரித்த ஒரு இதெல்லாம் நான் வந்து வாழ்க்கையில் நீ கொண்டாடுவேனா கொண்டாடுவேனா தெரியவே செய்யாது. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்து அவங்க வந்தவங்களும் அப்படிதான் நல்ல ஒரு நல்ல இதாக சூப்பராக கொண்டாடினாங்க. எல்லாம் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்து நல்லா என்ஜாய் பண்ணி நல்லா சூப்பராக கொண்டாடினாங்க. பாருங்கள், பானை தீ வச்சு வச்சாச்சு. இனி வந்து நாங்கள் எல்லாருமே அதில் வந்து தீ மூட்டி எல்லாமே பண்ணுவோம். சூப்பராக இருந்து. ஏன்னா எல்லோரும் மாறி மாறி அப்படி நம்ம செஞ்சப்போ எங்களை நமக்கு அந்த ஜாலியாக இருந்து இதெல்லாம் ஒரு இந்த மாதிரி ஒரு அனுபவம் எல்லாம் கிடைக்கவே செய்யாது. இந்த ஒரு பொங்கல் திருநாளாட்டு சூப்பர், எனக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருந்து. நீங்களும் இந்த மாதிரி கொண்டாடி வீட்லேயும் சரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து கொண்டாடணும்னு சொல்லி. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி பானை எல்லாம் வச்சு நாங்கள் வந்து அங்கே வந்து நிறைய நேரம் விளையாட்டு போட்டி இந்த மாதிரியெல்லாம் நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். சூப்பராக இருந்து எல்லார கூடயும் கொண்டாடினது வேறு லெவல் தான். நினச்சே பார்க்கல இந்த அளவுக்கு அந்த இயற்கை வளச்சூழலில் எப்படி அந்த வயலெல்லாம் வந்து ஏக்கர் கணக்கில் வந்து சூப்பராக ஒரு இயற்கை வளம் மாதிரியே இருக்குது. அடிப்பொலியாக பச்சை பசேன்னு அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து அடுத்து சர்பத்தெல்லாம் கொடுத்தாங்க. நாங்கள் அதெல்லாம் சாப்பிட்டோம். ஏன்னா அடிக்கிய வெயில் அந்த மாதிரி. அடுத்ததை சுற்றி சுற்றி அரிசி எல்லாம் போட்டு அது ஒரு அனுபவமாக இருந்து எனக்கு நல்லா பிடிச்சிருந்து உங்களுக்கும் அது புது பார்ப்போக்கு ஒரு அனுபவமாக இருக்குன்னு தான் இந்த மாதிரியெல்லாம் நம்ம போட்டு இருக்க வீடியோஸ் எல்லாம் எடுத்து போட்டிருக்கேன். பாருங்கள், சூப்பர், வேறு லெவல். பாருங்கள், வார ஆளும் அப்படியே அதை சுற்றி சுற்றி அதுக்கப்புறம் தான் நான் போட்டோம். நானும் இந்த மாதிரி சுற்றி போட்டேன். நிறைய பேர் எல்லாருமே அவங்களுங்க அவங்க சுற்றி சுற்றி போட்டாங்க, நானும் போட்டேன். பாருங்கள், எல்லாமே சூப்பர், அடிவழி. பின்ன ஒன்று விறகு இதெல்லாம் வந்து நாங்கள் அங்கண்டு தான் ரெடி பண்ணோம். எனக்கு அங்கே தெரியவே செய்யாது எங்கே போய் எடுக்கணும் என்னென்னா.
இதோ பொங்கல் பாருங்க, பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
பின்னு அடுத்தது வந்து பாயசம் எல்லாம் ரெடியாகி பூஜை எல்லாம் காட்டி சூரிய பகவானுக்கு பூஜை காட்டி எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்து அதுக்கு முன்னாடி நின்று அதுக்கப்புறம் வந்து என்ன ஆச்சுன்னு என்ன எல்லாருமே விரவு இதெல்லாம் தீர்ந்து போச்சு. பின்னியும் பின்னியும் வே- வே- விரவு இலை எல்லாமே எடுத்து பின்ன அந்த அஹ், அங்கோட்டெல்லாம் பிளாக் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் சர்க்கரை எல்லாம் போட்டு பாயசம் வச்சு சாப்பிட்டுட்டு அதில் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்தோம். பாருங்கள் நாங்கள் எப்படி சாப்பிட்டு எப்படி இருக்கிறதெல்லாம் காணலாம். இதில் பொங்கல் சூப்பர். எனக்கு வாழ்க்கையில் இது மாதிரி நான் ஒரு பொங்கலை நான் கொண்டாடுவேன்னு சொல்லிட்டு தெரியவே செய்யாது. ஆனால் சூப்பராக இருந்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ மேலும் மேலும் பார்க்கணுன்னா நம்ம YouTube சேனலை பெல் பட்டனை அமுக்குங்க. பாய்.